ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா கொத்துமல்லி பொடி தாங்க அரைச்சி காமிக்க போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழம்பு வச்சாலும் புளி குழம்பு, மட்டன் குழம்பு, எந்த குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்குங்க. அதுக்கு 1 கிலோ கொத்துமல்லிங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா சீரகம் 100, மஞ்சக்கட்டை பார்த்திங்கன்னா 50, மிளகு 50, வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு 200 கிராம் வரமிளகாய் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கணும். அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. நல்லா கெட்டியான வடச்சட்டியை வச்சு வருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா பத்தாது, கறி பிடிக்காது. இல்லைன்னா டக்குன்னு எல்லாத்துக்குமே கறி பிடிச்சிரும். எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு தாங்க நான் வந்து மதியானம் இப்போ நல்லா வறுத்துட்ருக்கேன். மிளகா வறுக்கையில் மட்டும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லாமே வறுத்துட்டேன். வறுத்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா ஆற வச்சுருக்கிறேன். இது நல்லா வறுத்ததெல்லாம் வந்து சூடெல்லாம் போகட்டும், ஆறட்டும். மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டும் வந்தாச்சுங்க. பாருங்கள், எனக்கு 6 மந்த்து கவலையே இல்லை. மணக்க மணக்க கொத்தமல்லி பொடி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நீ 6 மாதத்துக்கு நான்வெஜ்ஜுக்காக இருக்கட்டும், வெஜ்ஜுக்காக இருக்கட்டும், எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாங்க. செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக்.